அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சகோதரர் ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறார். அஜ்வா ஈச்சம்பழத்தினுடைய மகிமை சம்பந்தமாக கேட்டிருக்கிறார். பொதுவாக வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில விடயங்களுக்கு மகிமை தன்மையை சொல்லியிருக்கிறார்கள். உதாரணமாக ஜம்ஜம் நீரை பற்றி சொல்லியிருக்கிறார்கள், அதே போன்று அஜ்வா ஈச்சம்பழத்தை பற்றி சொல்லியிருக்கிறார். இப்படி பல விஷயங்களை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். இது வந்து உலகத்தில் வந்து நாங்கள் விஞ்ஞான ரீதியாக ஆய்வு செய்து பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது வந்து ஆத்மீக ரீதியாக அல்லாஹு தாலாவும் அவனுடைய தூதரும் வந்து அதிலே சில சக்திகளையும் அதிலே சில ஆற்றல்களையும் அவர்கள் பரக்கத்தை செய்திருக்கிறார்கள். பரக்கத் என்ற ஒரு சொல் வந்து இதைத்தான் குறிக்கிறது. அல்லாஹ்வினுடைய அருள் அதில் இருக்கிறது. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் தஷப்பஹ பிசபி சமராத்தின் அஜ்வா, யாராவது காலையில் வந்து அஜ்வா ஈச்சம்பழத்தை ஏழு ஒருவர் எடுத்து சாப்பிடுவாராக இருந்தால் லம் யதுர்ஹு தாலிகல் யௌம் சும்முன் வலா சிஹ்ருன், அன்றைய தினம் அவருக்கு எந்த விதமான சூனியமோ அதே போன்று நஞ்சு போன்றவை அவருக்கு தீண்டாகு என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்போ இதை நாங்கள் நம்பணும். முதலாவது ஒரு முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் எப்படி அல்லாஹ் தஆலா சூரத்துல் பக்ராவிலே சொல்கிறான், யுமினூன பில் கைபி, மறைவான விஷயங்களை நம்புவார்கள். அப்போ நபி அவர்கள் தான் சொல்லியிருக்கிறார்கள், இப்படி சூனியமோ அல்லது நஞ்சோ தீண்டாதுனால் நாங்கள் அதை சாப்பிடணும். அப்போ இது வந்து எங்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிலே பரக்கத் பொருந்தி இருக்கின்ற ஒன்றாகத்தான் சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு ஒரு காரணத்தை சொல்கிறது நபி அவர் சொன்னார்கள், அல் அஜ்வத்து மினல் ஜன்னா வஃபீஹா ஷிஃபாஉ மினஸ் சம்மி. இந்த அஜ்வா என்று சொல்லக்கூடிய ஈச்சம்பழம் வந்து சுவர்க்கத்திலிருந்து வந்தது. அதனால் வந்து அது வந்து நஞ்சி போன்றவற்றுக்கு ஒரு சிகிச்சையாக இருக்கிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்குறோம். அப்போ இந்த அடிப்படையில் வந்து இந்த அஜ்வா ஈச்சம்பழம் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகிமையாக சொல்லியிருக்கிறார்கள். அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உதாரணமாக இப்போ தேனை பற்றி சொல்கிறார். அல்லாஹ் சொல்கிறான், ஃபீஹி ஷிஃபா, அந்த தேனிலே உங்களுக்கு குணம் இருக்கிறது என்று சொல்லி காட்டுகிறான். அப்போ இன்றைக்கு மருத்துவத்துறை வந்து இந்த தேனை வந்து என்ன சொல்கிறார் என்றால் ஒரு மருத்துவ ரீதியான உயர்ந்த ஒரு பானை, ஹை ஹைஜெனிக் மெடிசின் ஃபுட்டுன்னு சொல்வார்கள். இந்த தேனை ஒரு உயர்ந்த வைத்திய ரீதியான ஒரு பானமாக இந்த தேனை சொல்லி காட்டுகிறார்கள். அப்போ அது உண்மையா இல்லையா? இன்றைக்கு நாங்கள் குர்ஆனும் சொல்கிறது, இன்றைக்கு உலகமும் சொல்கிறது. சில விஷயங்களை பற்றி குர்ஆன் சொல்லும், உலகம் சொல்லாது. என்ன உலகம் அதை கண்டிருக்காது. உதாரணமாக அஜ்வா ஈச்சம்பழத்தை பற்றி மற்ற விஞ்ஞானமோ அல்லது வேறு யாரும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், அவனுடைய தூதர்கள் எங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் ஒரு மூமினை பொறுத்த வரைக்கும் நம்ப வேண்டும். அந்த நம்பிக்கை அடிப்படையில் இந்த அஜ்வா ஈச்சம்பழத்தை ஒருவர் சாப்பிடுவாராக இருந்தால் இப்படியான சில தீங்களிலிருந்து அவருக்கு பாதுகாப்பு கிடைக்கும் என்ற ஒரு செய்தியை தான் இதன் மூலம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சகோதரர் ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறார். அஜ்வா ஈச்சம்பழத்தினுடைய மகிமை சம்பந்தமாக கேட்டிருக்கிறார். பொதுவாக வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில விடயங்களுக்கு மகிமை தன்மையை சொல்லியிருக்கிறார்கள். உதாரணமாக ஜம்ஜம் நீர்.